ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு குட்டி கதை கேட்போமா? வாங்க போகலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அழகான ஒரு ஊரில் தக்காளி, கத்திரிக்காய், வெண்டைக்காய், உருளைக்கிழங்குன்னு நாலு ஃப்ரெண்ட்ஸ் ஒன்றா வாழ்ந்து வந்தாங்களாம். அதில் அந்த தக்காளி ரொம்ப அழகாக இருக்குமா, பளபளன்னு ஜொலிக்குமா, ரொம்ப பலசாலியாகவும் இருந்துச்சாம். இந்த தக்காளியோட பெருமையை கத்திரிக்காய், வெண்டைக்காய், உருளைக்கிழங்குன்னு மூணு பேர் ரொம்ப சந்தோஷமாக பேசின்னு இருந்தாங்களாம். அங்கே ஒரு செடி கீழே ரெண்டு எலி உக்காந்துன்னு இந்த தக்காளியை பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்கிச்சாம். அந்த ரெண்டு எலியும் திட்டம் போட ஆரம்பிச்சிருச்சாம். இந்த தக்காளியை நம்ம எப்படியாவது ருசி பார்த்தே ஆகணும் அப்படின்னு திட்டம் போட்டுன்னு பேசின்னு இருந்துச்சாம். அன்றைக்கி ஒரு நாள் அந்த தக்காளி அதோட வீட்டில் கட்டிலில் தூங்கின்னு இருந்துச்சாம். இந்த ரெண்டு எலிங்களும் பார்த்துடுச்சாம், இந்த தக்காளி தனியாக தூங்கின்னு இருக்கு, நம்ம எப்படின்னா இன்னைக்கு கடத்தின்னு போயிடலாம் அப்படின்னு பிளான் போட்டுச்சாம். தக்காளியை எலியோட வீட்டுக்கு எப்படியோ கடத்தின்னு போய் கயிறு போட்டு நல்லா கட்டி வச்சுட்டாங்களாம். அந்த தக்காளி கண்முழிச்சு பார்த்தா அதை கயிறில் கட்டியிருந்தாங்களாம். வெண்டைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கும் காப்பாற்றுறதுக்கு வந்துட்டாங்களாம். இந்த தக்காளி பலசாலியாச்சே, எப்படின்னா நம்ம தப்பிச்சு போயிடணுன்னு அந்த கயிறுலேருந்து தப்பிச்சு அந்த எலியை தேட போனாங்களாம். அந்த எலியை எப்படியோ கண்டுபிடிச்சி நல்லா பந்தாடினாங்களாம். அதுலேருந்து அந்த எலிக்கு புரிஞ்சிச்சாம், இந்த நாலு ஃப்ரெண்ட்ஸும் எவ்வளோ ஒற்றுமையாக இருக்காங்கன்னு. அந்த எலி அழுந்துக்கிட்டே அவங்க வீட்டுக்கு போயிடுச்சாம். ஆயிரம் சொந்தம் நம்மளை தேடி வரும், ஆனால் தேடினாலும் கிடைக்காத ஒரே சொந்தம் நல்ல நண்பர்கள் மட்டுமே. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.